Hello guys, TNPSC எக்ஸாமில் கேட்கப்பட்ட UNIT-8 ரிலேட்டடான ஒரு டாப் 50 கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஞானத்தின் மாலப்பெரிது எது? தக்க காலத்தில் செய்யப்படும் உதவி, பயனை எதிர்பார்த்து செய்யும் உதவி, பொறுமையாக செய்யப்படும் உதவி, பயனோடு கூடிய உதவி. What action is greater than the world itself? Timely help, help in anticipation of benefits, assistance in timely manner, useful help. ஞானத்தின் மாலப்பெரிது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ, தக்க காலத்தில் செய்யப்படும் உதவி. காலத்தினால் செய்த ஒரு சிறிதினும் ஞானத்தின் மானப்பெரிது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் பொருளை உடைய thirukkural ஐ தேர்க. உண்மையான துறவிகள் வேடம் போட வேண்டிய தேவையில்லை. உலகம் பழிக்கின்ற தவறான செயல்களை ஒழித்து விடுவது ஒன்றே துறவிகளுக்கு வேண்டுவது. வானுயர் தோற்றம் எமன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படி புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கியற் கரியார் உடைத்து மனத்தது மாசக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தலும் ஒழித்துவிடின். கூட்டுக்கேற்க thirukkural கேட்க. துறவிகள் வேடம் போட தேவையில்லை, தவறான செயல்கள் ஒழித்து விடுவது நல்லது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி, மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். மன்னனின் குற்றமற்ற இயல்பு எதுவென்று thirukkural கூறுகிறது? வேண்டாத மகிழ்ச்சி, பொய்யான மானம், கஞ்சத்தன்மை, இம்மூன்றும். மன்னனின் குற்றமற்ற இயல்பு. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி, இந்த இம்மூன்றும் தான். வேண்டாத மகிழ்ச்சி, பொய்யாமானம், கஞ்சத்தன்மை, இதுதான் குற்றமான இயல்பு மன்னனுக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கொக்கொக்க கூம்பும் பருவத்து என்ற குறளில் எதை போன்று காரியத்தை முடிக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? கொக்கு, ஆமை, முயல், எறும்பு. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ, கொக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈவேரா பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஏன் தொடங்கினார்? ஜாதி ஒழிப்பிற்காக, சமயங்களை ஒழிப்பதற்காக, பிராமணியத்தை ஒழிப்பதற்காக, காங்கிரசினை ஒழிப்பதற்காக. Why EVR Periyar started self-respect movements? To abolish the caste system, to abolish religious, to abolish Brahmanism, to abolish Congress. Answer வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ, பெரியார் வந்து சாதி ஒழிப்பிற்காக தான் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி கட்சியில் CN Annadurai டேஸில் சேர்ந்தார். டேஸாம் ஆண்டு சேர்ந்தார். கிபி 1925, கிபி 1935, கிபி 1940, கிபி 1945. நீதி கட்சியில அண்ணா சேர்ந்த ஆண்டு. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி கிபி 1935. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டவர்களில் யார் 1968ஆம் ஆண்டு சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர்? பேரறிஞர் Anna, Rajaji, Bhaktavatsalam, Kamarajar. Who among the following personality introduced Self-Respect Marriage Protection Act in 1968? சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டம் 1968 சிஎம் பார்த்தது பேரறிஞர் அண்ணா. அவர் தான் இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய தலைமையின் கீழ் நவம்பர் 2ஆம் தேதி 1927 மணிமேகலை சங்கம் என்ற தேவதாசி பெண்கள் சங்க கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது? சௌத்ரி we Konambal, doctor Muthulakshmi, Thirumathi Annamma Raja, Thirumathi Annie Besant. On 2nd November 1927, the Manimegalai Sangam, a Devadasi Women Association, organized meeting at Coimbatore under the presidency of dash. Devadasi பெண்களின் சங்க கூட்டம் நடைபெற்றது யார்? ஆன்சர் வந்து என்னன்னா option A Chaudhry V Konambal. Next question, சங்கம் என்ற சொல் எதை குறிக்கிறது? பெரியவர்களின் அவை, கலைஞர்களின் அவை, Tamil கவிஞர்கள் அவை, Tamil அரசர்கள் அவை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி Tamil கவிஞர்கள் அவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆதிச்சநல்லூர் அகழாய்வை முதல் முதலில் மேற்கொண்டவர் யார்? John Marshall, Andrew Jacquard, Bruce Foote, Cunningham. Adichanallur site was first excavated by. Answer வந்து என்னன்னா option B Andrew Jacquard. Next question, புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவரே புலனாம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நாலடியார், நான்மணிக்கடிகை, thirukkural, பழமொழி. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி பழமொழி 400.
Next question. சங்கப் புலவர்கள் தங்கள் கவிதைகளை எங்கே வகைப்படுத்தினர்? Madurai, Trichy, Karur, Poompuharpattinam. In which place poetry Sangam literature have been categorized by Sangam poets? Answer வந்து என்னன்னா option A Madurai. Next question. Madurai Kanchi எந்த நில மக்களின் வாழ்வியலை கூறுகிறது? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி மருதம். Next question. நீரின்றி அமையாது உலகு என்று thirukkural உக்கு முன்பே கூறிய நூல் எது? பரிபாடல், நற்றிணை, குறுந்தொகை, தொல்காப்பியம். ஆன்சர் வந்து என்னன்னா option B Natrinai. Next question. புதிய தரிசனங்கள் என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? Prapanchan, Ashokamitran, Rajam Krishnan, Ponneelan. Who was awarded Sahitya Akademi Award for the book Puthiya Tharisanangal? Answer வந்து என்னன்னா option D Ponneelan. Next question. பூமடந்தை வாழ புகைமடந்தை வீற்றிருக்க நாமடந்தை நூல் வாக்கும் நாள் என்று வாணிதாசன் யார் இறந்ததை எண்ணி பாடியுள்ளார்? கம்பர், கண்ணதாசன், அண்ணாதுரை, கலைஞர் மு. கருணாநிதி. பூமடந்தை வாழ புகைமடந்தை வீற்றிருக்க நாமடந்தை நூல். ஆன்சர் வந்து என்னன்னா option A Kambar. Next question. மணிமேகலைக்கு அமுத சுரபி என்ற அட்சய பாத்திரம் எங்கே கிடைத்தது? Upavanam, Manipallavatheevu, Kaveri Poopattinam, Vanji Managaram. Where did Manimekalai get the Amudha Surabhi? Answer வந்து என்னன்னா ஆப்ஷன் பி மணிபல்லவத்தீவு. Next question. இருந்தே தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழே தம் என்றாலும் வேண்டேன் என்ற பாடல் வரிகள் இடம்பெறும் தூது நூல் எது? காக்கை விடு தூது, Tamil விடு தூது, நெஞ்சு விடு தூது, மேக விடு தூது. ஆன்சர் வந்து என்ன? ஆப்ஷன் பி Tamil விடு தூது. இங்கே தமிழே தமிழே இருக்கனால Tamil விடு தூது இந்த கீவேர்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசு நாளிதழை வெளியிட்டவர் யார்? Periyar, Anna, Singaravelar, EVK Sampath.
ஆன்சர் வந்து என்னன்னா option A Periyar. Next question, EV ராமசாமியின் ஈரோடு திட்டம் கீழ்கண்டவைகளில் எதை கொண்டிருந்தது? அனைவருக்கும் ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை விரிவுபடுத்துதல், அனைவருக்கும் கட்டாய இலவச கல்வி அளித்தல், தீண்டாமை ஒழிப்பு, அத்தியாவசிய தொழில்களை நாட்டுடைமையாக்குதல். இந்த நாலு இதுல எது எது ஈரோடு திட்டம் கேட்டாங்க. ஆயுள் காப்பீட்டு திட்டம், கட்டாய கல்வி, தீண்டாமை ஒழிப்பு, அத்தியாவசிய தொழில் நாட்டுடைமை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி 1 2 3 இவை நாலுமே ஈரோடு திட்டம் கீழ் தான் கொண்டாடப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எந்த அரசியல் கட்சி தமிழகத்தில் ஆரம்ப கல்வியில் இருபாலர் கல்வி முறையை அறிமுகப்படுத்தியது? திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம், நீதி கட்சி. ஆரம்ப கல்வியில் இருபாலர் கல்வி முறை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி நீதி கட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், thirukkural நம் இலக்கியங்களில் தலை சிறந்த ஒன்று. வாழ்க்கை நெறிமுறைகள், சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் கல்வி போன்ற அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கிறது. மிகவும் பிரபலமான thirukkural பல மொழிகளில் உலகளவில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பின்வருவனவற்றில் எது சிறப்பாக பத்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது? அனைத்து வினாக்களுக்குமான பதில்களின் தொகுப்பு, thirukkural ஒரு சமய நூல், thirukkural ஒரு உரைநடை, thirukkural ஒரு அறிவு சார்ந்த தொகுப்பு. இந்த பத்தில எது அதிகமா சிறப்பிச்சு சொல்லியிருக்காங்க? ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ அனைத்து வினாக்களுக்குமான பதிலின் தொகுப்பாக thirukkural உள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து வடிவத்தின் பெயர் எது? கரோஸ்திரி, தேவநாகரி, Tamil பிராமி, கிரந்தம். The name of the script used in Sangam age. Answer வந்து என்னன்னா option C Tamil Brahmi. Next question, பின்வருவனவற்றுள் எவை 1806ஆம் ஆண்டு நடைபெற்ற வேலூர் சிப்பாய் கழகத்திற்கான காரணங்கள் ஆகும்? மிருகங்களின் கொழுப்பு பூசப்பட்ட தோட்டாக்கள், குறைவான சம்பளம், புதிய வகை தலைப்பாகை, சாதி குறியீடுகள், காதணி சுத்தமாக தாடையை மலித்தல். பதவி உயர்வின்மை, கடினமான தண்டனை, குறைவான சம்பளம், புதிய வகை தலைப்பாகை, சுத்தமாக தாடையை மலித்தல், மிருகங்களின் கொழுப்பு பூசப்பட்ட தோட்டாக்கள், பதவி உயர்வின்மை, புதிய வகை தலைப்பாகை, குறைவான சம்பளம், சுத்தமாக தாடை மலித்தல், பதவி உயர்வின்மை, குறைவான சம்பளம், புதிய வகை தலைப்பாகை, சாதி குறியீடுகள், காதணிகள், சுத்தமாக தாடை மலித்தல். வேலூர் சிப்பாய் கழகத்திற்கான காரணம் எதுன்னு கேட்டாங்க. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி பதவி உயர்வின்மை, குறைவான சம்பளம், புதிய வகை தலைப்பாகை, சாதி குறியீடுகள் மற்றும் காதணி சுத்தமாக தாடையை மலித்தல்.
Next question, நவீன தமிழகத்தில் தோன்றிய முதல் சமூக சீர்திருத்தவாதியாக கருதப்படுபவர் யார்? வள்ளலார், வைகுண்ட சுவாமிகள், பெரியார், அயோத்திதாசர். முதல் சமூக சீர்திருத்தவாதி. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி வைகுண்ட சுவாமிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் சிறந்த நீதி நூலாக கருதப்படுவது எது? நீதிநெறி விளக்கம், thirukkural, நாலடியார், ஆத்திச்சூடி. தமிழில் சிறந்த நீதி நூல். ஆன்சர் வந்து என்னன்னா option B Thirukkural. Next question, மகளிர் மடலேறுதல் Tamil மரபன்று, அது வடநாட்டார் மரபு என்று குறிப்பிடும் நூல் எது? திருநெடுந்தாங்கம், பெரிய மடல், சிறிய திருமடல், திருப்பல்லாண்டு. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி பெரிய திருமடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதியார் சொந்தமாக நடத்திய இதழ் எது? Sudhanthira Sangu, India, Swadesamitran, Navasakthi. Which magazine was run by Bharathiyar? Answer வந்து என்னன்னா option B India. Next question, Marappasu எனும் புதினத்தை எழுதியவர் யார்? தி ஜானகிராமன், ராஜம் கிருஷ்ணன், அம்பை, ஜெயகாந்தன். ஆன்சர் வந்து என்னன்னா option A Thi Janakiraman. Next question, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என நூற்பா இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம், நன்னூல், புறப்பொருள் வெண்பா மாலை, நம்பியகப் பொருள். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி நன்னூல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் நாளேடுகளில் நீதி கட்சியுடன் தொடர்புடைய நாளேடுகள் எவை? ஜஸ்டிஸ், திராவிடன், ஆந்திர பிரகாசவா, புரட்சி. இந்த நாலுல எது நீதி கட்சியோட தொடர்புடைய நாளேடுகள், மேகசின்ஸ் கேட்டாங்க. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி 1, 2, 3 மட்டும் சரி. புரட்சி வந்து திராவிட கட்சியோட நீதி கட்சியோட தொடர்புடையது கிடையாது. பெரியார் வந்து நீதி கட்சியிலிருந்து பிரிஞ்சு சுயமரியாதை இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அதை ஆரம்பிச்சிருப்பார். ஸோ ஜஸ்டிஸ், திராவிடன், பிரகாசா மட்டும்தான் நீதி கட்சியோட தொடர்புடையது. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1925ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட எந்த இதழ் சுயமரியாதை இயக்க கருத்துக்களை பரப்பியது? சுதேசமித்திரன், விடுதலை, குடியரசு, முரசொலி.
சுயமரியாதை இயக்க கருத்துக்களை பரப்பியது எது? ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி குடியரசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நல்லது செய்தல் ஆற்றி ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமே என்று பாடிய புலவர் யார்? கணியன் பூங்குன்றனார், நரிவெரூஉத்தலையார், இடைக்குன்றூர்கிழார், இறையனார். நல்லது செய்தல் ஆற்றின் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமே. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி நரிவெரூஉத்தலையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், நெடுந்தொகை என அழைக்கப்படுவது எது? நற்றிணை, அகநானூறு, குறுந்தொகை, ஐங்குறுநூறு. ஆன்சர் வந்து என்னன்னா option B Akananuru. Next question, நாளுக்கு நாள் சாகின்றோமே மால் நமக்கு நாம் அழாதது என்னோ என்ற தத்துவத்தை வெளிப்படுத்தும் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள காப்பியம் எது? நாககுமார காப்பியம், யசோதர காப்பியம், குண்டலகேசி, நீலகேசி. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி யசோதர காப்பியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசியலில் கீழ்கண்டவைகளில் எது அண்ணாவின் கொள்கையாகும்? தமிழரின் தனித்தன்மையை நிலைநாட்டுதல், மாநில சுயாட்சி, கூட்டுறவு கூட்டாட்சி, விஞ்ஞான சோசியலிசம். இந்த நாலுல எது அண்ணாவின் கொள்கைன்னு கேட்டோம். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி, இவை நாலுமே அண்ணாவோட கொள்கைகள் தான். 1 2 3 4 அனைத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீங்கள் என்னை புகழக்கூடாது, ஒரு அரசியல்வாதியை காட்டிலும் ஆசிரியரும் விஞ்ஞானியுமே முக்கியமானவர்கள் என கூறியது யார்? Kamarajar, Jawaharlal Nehru, C N Annadurai, Jayaprakash Narayanan. You should not praise me, it's a teacher and the scientist who are the more important than the politician. Who said this? Answer வந்து என்னன்னா option C, C N Annadurai. Next question, சங்ககால சமுதாயத்தில் கூறப்பட்டுள்ள திணை எனும் நிலப்பரப்பு பிரிவுகளை சரியாக இணைப்படுத்துக. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. கடலோர பகுதி, விவசாய பகுதி, பாலைவன பகுதி, மலைப்பகுதி, காடும் காடும் சார்ந்த மேய்ச்சல் பகுதி. குறிஞ்சின்றது மலைப்பகுதி, முல்லை வந்து காடும் காடு சார்ந்த மேய்ச்சல் பகுதி, மருதம் விவசாய பகுதி, நெய்தல் கடலோர பகுதி, பாலை பாலைவனம். ஸோ இப்போ ஆன்சர் வந்து என்னன்னா 4 5 2 1 3, 4 5 2 1 3. Option D is the right answer. Next question, நான் கண்ட பாரதம் எனும் நூலை எழுதியவர் யார்? Ambujathammal, Anjalai Ammal, Krishnammal, Rukmani Lakshmipathi. The novel நான் கண்ட பாரதம் was written by. Answer வந்து என்னன்னா option A Ambujathammal. Next question. தென்னிந்தியாவின் ஓவியங்கள் பற்றிய கட்டுரை. தட்சிணா சித்ரா, மத்த விலாச பிரகாசனம், நந்தி கலம்பகம், பரத வெண்பா. தென்னிந்திய ஓவியங்கள் பற்றிய கட்டுரை. ஆன்சர் வந்து என்னன்னா option A Dakshina Chitra. Next question. எந்த தமிழறிஞர் மர வழிபாட்டினையும் பாம்பு வழிபாட்டினையும் ஒப்பாய்வு செய்தார்? G Subramanian, Depo Meenakshi Sundaram, V Kanagasabai, V I Subramanian. Which Tamil scholar combined study of tree worship and snake worship? Answer வந்து என்னன்னா options A G Subramanian. Next question. சங்ககால சமூகத்தின் வீரமிக்க பொழுதுபோக்காக டேஸை கருதினர். ஏறு தழுவுதல், அம்மானை, கிளுகிளி, கலங்கு. Dash was considered by the brave entertainment of the Sangam society. வீரமிக்க பொழுதுபோக்கு. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ ஏறு தழுவுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின். சங்க காலத்தில் நாள் ஒன்றுக்கு டேஷ் நாளிகைகள் இருந்தன. 24, 20, 10, 60. நாள் ஒன்றுக்கு இருக்கிற நாளிகைகள். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி 60. நெக்ஸ்ட் கொஸ்டின். திராவிட நாடு என்ற வார இதழை வெளியிட்டவர் யார்? E V. Ramasamy, C N. Annadurai, Mu. Karunanidhi, M G. Ramachandran. The weekly magazine Dravida Nadu was released by. Answer வந்து என்னன்னா option B C N. Annadurai. Next question. Thiruvalluvar நமது குடும்ப வாழ்க்கையின் முக்கிய கொள்கையாக வலியுறுத்துவது அன்பு, செல்வம், பொறுமை, தயை. The principle instated by the Thiruvalluvar as an important one for our family life was love, wealth, passion, sympathy.
ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ அன்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சங்க காலத்தில் தங்கத்தினை மதிப்பிடுகிற அளவாக டேஸ் ஆகும். வேலி, களஞ்சு, மரக்கால், கூப்பீடு. தங்கத்தினை மதிப்பிடுகிற அளவாக இருக்கும். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி களஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1920இல் தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தல் மூலம் டேஸ் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனவர். Raja Panagal, A Subbarayalu Reddiar, B Subbarayan, P Muthusamy. Dash become the Chief Minister of Tamil Nadu by the elections 1920. Answer வந்து என்னன்னா option B A Subbarayalu Reddiar. Next question, 1911ஆம் வருடம் ஜூன் 19ஆம் நாள் மாவட்ட ஆட்சியர் ஆஷ் தனது துரதிருஷ்டமான பயணத்தை திருநெல்வேலியிலிருந்து டேஸுக்கு மேற்கொண்டார். Kodaikanal, Madurai, Ooty, Madras. In June 11, 1911, Collector Ashe took a fateful journey from the Tirunelveli to Dash. இந்த பயணத்து போது தான் வாஞ்சிநாதர் வந்து இவர் ரயில்வே நிலையத்துல வந்து சுட்டிருப்பாரு. அதனால தான் இது துரதிருஷ்டமான பயணம் சொல்லியிருக்காங்க. அப்போது அவர் திருநெல்வேலியிலிருந்து எங்க பயணம் மேற்கொண்டாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னன்னா option A Kodaikanal. Next question, 1898ஆம் ஆண்டு மெட்ராஸில் விதவைகள் இல்லத்தை ஏற்படுத்தியவர் Veeresalingam Pantulu, G Subramani, Kaja Ramakrishna Rao, Sivaperiyammal. Answer வந்து என்னன்னா option A Veeresalingam Pantulu. Next question, யாருக்கும் வெட்கமில்லை எனும் நாடகத்தினை எழுதியவர் யார்? மௌலி, கிரேசி மோகன், சோ, S V Sekar. Answer வந்து என்னன்னா option C so. Okay guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக்ஸ் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Okay guys, thank you, bye.